இயற்பியல் எனும் ஜோதிடம். மேஷ லக்னம் சூரியன் 1 முதல் 4 வீடுகள் பலன்கள். ஒன்றாம் வீடு மேஷம், சூரியனுக்கு நட்பு வீடு. சூரியன் உச்சம், தைரியம், நல்ல உடல் வலிமை, தன்னம்பிக்கை அதிகம், தந்தையால் ஆதரவு, அரசு துறையில் ஈடுபாடு. இரண்டாம் வீடு ரிஷபம், சூரியனுக்கு பகை வீடு. செல்வம் சேரும், குடும்பத்தில் தந்தையின் ஆதிக்கம் இருக்கும், நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மூன்றாம் வீடு மிதுனம், சூரியனுக்கு சம வீடு. சிறந்த தைரியம், துணிச்சல், ஆற்றல், முயற்சியில் வெற்றி, மன உறுதி, தன்னம்பிக்கை அதிகம். நான்காம் வீடு கடகம், சூரியனுக்கு நட்பு வீடு. சொத்து, வாகனம், வீடு நல்ல அமைப்பு, தாயின் பாசம், அரசு துறையில் வெற்றி. நன்றி, வணக்கம்.